நம்முடைய தமிழ் மொழி உலகிலேயே மிகவும் தொன்மையான மொழி. எந்த தேசத்திடம் இருக்கின்றதோ அந்த தேசத்திடம் பெருமிதம் பொங்க வேண்டுமா கூடாதா சொல்லுங்க.
செம்மொழி வலையொளி யூடியூப் சேனல். இந்த சேனலின் மூலமாக, அந்த வலையொலியின் மூலமாக பல்வேறு தகவல்களை தினந்தோறும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில்.
இப்போ இளஞ்சேட்சென்னி அப்படி வாரி வழங்கிய அந்த ஆபரணங்களில் காதிலே போட வேண்டியதை கை விரல்களிலே போட்டுக்கொண்டு, கை விரல்களிலே போட வேண்டியவற்றை காதிலே அணிந்து கொண்டு, இடுப்பிலே அணிபவற்றை கழுத்திலே அணிந்து கொண்டு, கழுத்திலே அணிபவற்றை இடுப்பிலே அணிந்து கொண்டு அவர்கள் பட்ட அந்த பாடுகளை பார்க்கின்ற காலத்தில் வந்த அந்த சிரிப்பு இருக்கிறதே, அது அறா அருநகை இனிது பெற்றுக்குமே. என்ன அறா அருநகை. நம்ம இந்த மாதிரி இருந்தோம்னா எவ்வளோ சிரிப்பு வரும். இப்போ நான் ஒரு செய்தி சொல்கிறேன். இப்போ இந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறதெல்லாம் கிட்டத்தட்ட மிடில் கிளாஸ் பீப்புளுக்கே பழக்கமாயிடுச்சு. நான் சென்னைக்கு வந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்போ வரும்பொழுது ஏதோ ஒரு நல்வாய்ப்பாக சிலர் என்னை இந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அதான் முத முத எனக்கு ஸ்டார் ஹோட்டலில் நடந்த ஒரு நிகழ்வு நல்ல நெஞ்சிலே ஞாபகம். அங்கே போனாலே அந்த அட்மாஸ்பியர் நம்ம மாதிரி அது என்ன என்னாலும் ஒரு திகைப்பு. ஏன்னா அந்த ஒரு ஹோட்டலுக்கு போனது கிடையாது, நமக்கு தெரியாது இல்லை. ஒரு அமைதியாக இருக்குது, லைட்டு டிம்மாக இருக்குது, அவன் அவன் அப்படி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறான், பெரிய டேபிள். நம்ம நல்ல வெளிச்சத்திலேயே இருந்தவன் ஏன்டா இந்த ஸ்டார் ஹோட்டல்லெல்லாம் இவ்வளோ டிம்மாக லைட்டு போட்டிருக்கான்னா கூட நான் பிற்காலத்தில் விளையாட்டாக சொல்கிறத, சாப்பிட்ற அந்த தட்டில் பூச்சி கீச்சி விழுந்துருச்சுன்னா தெரியாமல் அதையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு தான்டா இவன் இப்படி லைட்டை ரொம்ப குறைச்சி வச்சுருக்கான்னு விளையாட்டாக பேசுவேன். அப்படி ஸ்டார் ஹோட்டலில் போய் உட்கார்ந்த உடனே ஒரு பக்கத்தில் ஒரு துணி இருக்கும். சில ஹோட்டல்களில் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், சில இது மெல்லிசாக இருக்கும். இதை எங்கே என்ன பயன்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல.
பிளேட்டில் பார்த்தா ஒரு முள்ளு கரண்டி ஒன்று இருக்குது, ஒரு ஸ்பூன் இருக்குது, ஒரு கத்தி இருக்குது, இன்னொன்று இருக்குது. இந்த கத்தியால் என்ன பண்ணுறது, முள்கரண்டியால் என்ன பண்ணுறது, ஸ்பூனால் என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியல. இந்த முள்கரண்டியாலே குத்தி சாப்பிட வேண்டியதை ஸ்பூனால் எடுத்தும், ஸ்பூனால் எடுக்க வேண்டியது முள்கரண்டியாலே குத்தும், கத்தியாலே வெட்ட வேண்டியது ஸ்பூனாலையும் வெட்டினோம்னா அது அடுத்தவன் பிளேட்டில் போய் விழுவும். இதை பார்க்குறவனுக்கு எவ்வளோ சிரிப்பாக இருக்கும். அப்படி தான் நாங்கள் சிரித்தோம். அது போல் இந்த சேட்சன்னி அள்ளி வழங்கிய இந்த நகைகளில் விரலில் போட வேண்டியதை காதுலேயும், காதில் போட வேண்டியதை விரல்லையும், கழுத்துலேயும் அணிய வேண்டியது இடுப்புலேயும், இடுப்புலேயும் அணிய வேண்டியதை கழுத்திலேயும் என்னுடைய வறுமையுற்ற சுற்றம் அணிந்து கொண்டதை பார்க்கின்ற காலத்தில் பெரும் சிரிப்பு வந்தது. இது செய்தி. இப்போ நடுநாயகமான செய்தி என்னன்னா, என்னுடைய சுற்றம் இந்த நகைகளை எப்படி மாறி மாறி அணிந்து கொண்டது, அது போல எது போல கடுந்தரல் ராமன் உடன் புனர் சீதையை வலித்தொகை அரக்கன் வவ்விய ஞான்றை நிலம் சேர் மதரனை கண்ட குரங்கின் செம்முகப் பெருங்களை இழை பொலிந்தாங்கு. இதைத்தான் அன்பர்களே கவனித்து கொள்ள வேண்டிய இடம். எது போல இருந்ததுன்னா, கடுந்தரல் ராமன் உடன் புனர் சீதையை, ராமனுடனேயே எடுக்கக்கூடிய அந்த சீதா பிராட்டியை, அதுவும் கடும் திரள் மிக்காற்றலுடைய அந்த ராமனுடைய சீதையை வலித்தொகை அரக்கன் வவ்விய ஞான்று, வலிமை மிக்க அரக்கனாகிய ராவணன் கவர்ந்து கொண்டு ஆகாயத்திலே சென்ற காலத்திலே, அவள் ஆகாயத்திலே செல்லும்போது தன் துணியிலே, அதாவது தன்னுடைய சேலையின் ஒரு பக்கத்தை கிழித்து, அந்த கிழித்த அந்த துணியிலே தான் வைத்திருந்த, தான் அணிந்திருந்த சில நகைகளை என்ன பண்ணவனா முடிந்து கீழே போட்டுட்டு போனான். அந்த காட்சி கதையை சொன்னாதான் உங்களுக்கு புரியும். இப்போ ராவணன் புஷ்பக விமானத்திலே அவளை கொண்டு செல்லுகிறான். அவளோ அலறிக்கொண்டு செல்லுகிறாள். என்ன வழி?
புரியல அவளுக்கு. ஆனால் அப்படி கீழே பார்த்தா மலைப்பகுதிகள், அங்கே ஒரு மலை முகட்டில் ஒரு 4-5 குரங்கு உட்காந்துருச்சு. பார்த்துக்கிறா. இங்கேருந்து பறந்து போகும்போதே அங்கேருந்து பார்த்துட்றா. உடனே என்ன பண்ணுறா, தன்னுடைய சேலையினுடைய ஒரு பகுதியை கிழித்து தான் அணிந்திருந்த நகைகளிலே சிலவற்றை அந்த துணியிலே வைத்து முடித்து, இந்த விமானம் இவனுடைய புஷ்ப விமானம் அப்படி சொல்லுகின்ற காலத்தில் அந்த குரங்குகள் உட்கார்ந்து ஆகாயத்தை அதிசயமாக பார்த்து கொண்டிருக்கின்றன. அந்த இடத்துல போட்டுட்டு போனான். அவளுக்கு என்ன எண்ணம்னா, இப்படி நம்ம போட்டுட்டு போனால் நம்ம புருஷன் ராமனும் நம்ம கொழுந்தன் இலக்குவனும் நம்மை தேடி வருகின்ற காலத்தில் இந்த குரங்குகள் அவற்றை பார்த்து அவற்றிடத்தில் இவன் பெற்று நம்மை மீட்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கருதி அந்த நகைகளை முடிந்து போட்டுட்டு போகிறார். இதுங்க இந்த பக்கம் இப்படி ஒரு ஆகாயம் போகிறது அதிசயமல்லவா குரங்குகளுக்கு. அவற்றை அவர் பார்க்கின்ற காலத்தில் பொத்துன்னு ஒரு முடிச்சு வந்து விழுவுது மேலேருந்து. குரங்கு தானே, நம்மளாலே சும்மா இருக்க முடியாது இல்லை. உடனே தாவி போய் அந்த முடிச்சை அவுக்குதுங்க. முடிச்சை அவுத்தா அதில் சில நகைகள் இருக்கின்றன. இந்த நகைகளை இதுங்க என்ன பண்ணுதுங்க, இது குரங்குக்கே உரியது, சும்மா இருக்காது. என்ன பண்ணுதுன்னா அந்த நகைகளில் எடுத்து நகையை எங்கே அதை போட்டுக்கணும்னு தெரியாது இல்லை, அதை வாயில் வச்சு ஒன்று பக்கம் பார்க்குது, ஒன்று காதில் ஒன்று வச்சு பார்க்குது, ஒன்று கையில் ஒன்று வச்சு பார்க்குது, ஒன்று கையில் கழுத்தில் கட்டி பார்க்குது. இப்படி இந்த குரங்குகளுக்கு சீதையினுடைய நகையை எந்த பகுதியிலே பொருத்தி வைத்து கொள்ள வேண்டும், எங்கே போட்டுக்கொள்ள வேண்டும், கையில் போட்டுக்கணுமா, காலில் போட்டுக்கணுமா, கழுத்தில் போட்டுக்கணும்னா அந்த குரங்குகளுக்கு தெரியாது. அவை மாற்றி மாற்றி சீதையினுடைய அணிகலன்களை அணிந்து கொண்டது போல என்னுடைய சுற்றத்தார் விரலில் போடுறத காதுலையும், காதில் போடுறத விரல்லையும், கழுத்தில் போடுறத இடுப்புலையும், இடுப்பில் போடுறத கழுத்துலேயும் அணிந்து கொண்டார்கள். இது எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், கடுந்திரல் ராமன் உடன்புணர் சீதையை வலித்தகை ராவணன் வவ்விய ஞான்று கவர்ந்து கொண்டு சென்ற காலத்திலே நிலம் சேர் மாதரணி கண்ட, அப்படி சீதா பிராட்டி போட்டு நிலத்திலே போட்டு சென்ற மதர் அடியன்னா ஒளி விடும் ஆபரணங்களை கண்ட குரங்கின் செம்முக பெருங்களை இழைப்பொழிந்தாங்கு. அந்த குரங்கினுடைய கூட்டம் அந்த ஆபரணங்களை எடுத்து போட்டுக்கொண்டு அழகு பார்த்தது போல என்னுடைய இந்த வறுமைப்பட்ட சுற்றம் இந்த நகைகளை அணிந்து கொண்டான்னு சொல்கிறான்.
இந்த பாட்டு எவ்வளவு அருமையான ஒரு பாடல். அந்த தடாரி பறையை வாசிக்கின்ற, பறையை அடித்து வாசிக்கின்ற அந்த பொருணன், அவனுடைய வறுமைப்பட்ட சுற்றம், அந்த சுற்றத்துக்கு இளஞ்சேட்சென்னி கொடுத்த ஆபரணங்கள், அந்த ஆபரணங்களை அணிந்து கொள்ள முடியாமல் அந்த உறவினர் பட்ட அந்த கஷ்டம், அதை பார்த்து இவர்கள் சிரித்த சிரிப்பு இது எப்படிடா இருந்துச்சுன்னு சொன்னால், சீதாபிராட்டி போட்டு சென்றாலே அந்த நகைகள், அவற்றை எடுத்துக்கொண்டு அணியத் தெரியாமல் அணிந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி அழகுபடுத்தி கொண்டு சிரித்து மகிழ்ந்த குரங்குகள் போல இருந்துச்சுறான்னா. ஆக இந்த பாடலிலே ராமனும் ராமனுடைய கதையும் சீதையும் அவளை கொண்டு சென்ற அந்த ராவணனும் அந்த ரிஷியமுகு பர்வதத்திலே அவள் போட்டு சென்ற அணிகலன்களும் அந்த அணிகலன்களினாலேயே ராமபெருமான் வந்து சீதையை தேடிச் சென்ற அந்த பாங்கும் சுருங்க சொல்லுகிறார். வறுமையான இதை வான்மீகத்திலையும் அதை சொல்கிறதே மாதிரி சொல்லுவார். ஆனால் கம்பன் அதை மாற்றுவான். இந்த சீதை தன்னுடைய அந்த துணியிலே இந்த நகைகளை முடித்து போட்டுட்டு போனாங்கிறத எங்கே தெரியுமா நம்ம கம்பன் கொண்டு வந்து காட்டுவான். அவன் வான்மீகத்திலிருந்து பல இடங்களிலே மாறுபட்டு காட்சிகளை அமைக்கும்போது படிக்கின்ற நமக்கு அப்படியே மனத்தை பற்றி கொள்ளும். சீதையை கண்டு அசோகவனத்திலே பார்க்கிறான் ராமன், அனுமன். அடையாளமாக ராமன் கொடுத்த அந்த கணையாழியை அவள் கையிலே கொடுத்தான். அப்படி கையிலே கொடுக்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், அம்மா, ராமன் எங்களை வந்து பார்க்கின்ற காலத்தில் அவன் உடம்பு இருந்தது, உயிர் இல்லை. அவன் உயிர் ஓட்டமாக இருந்தான் என்று என்னால் சொல்ல இல்லை, சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் எங்களிடத்தில் இருந்த அந்த நகைகளை அவன்கிட்ட காட்டணுமா? அதை பார்த்த உடனே அவன் உயிர் வந்துச்சு அவனுக்கு. அவன் ஒரு உயிரில்லாத ஒரு சடலம் போலத்தான் தன்னுடைய உணர்வுகளை இழந்து எங்களிடத்திலே வந்தான்.
ஆனால் இந்த நகைகளை பார்த்த உடனே அவனுக்கு உயிர் வந்துச்சு. இந்த நகைகளை அவன் பார்க்க இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அவன் உயிரை கூட விட்டிருப்பான். அவன் உயிரை விட்டிருந்தால் உன்னுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய இந்த மங்களம் இருக்காதில்லே, அந்த தாலி இருக்காதில்லே, தாலி தொங்காதில்லே. இப்போ உன் கழுத்திலே அந்த மங்கள அணி தொங்குகிறது என்று சொன்னால் இந்த மங்கள அணியை காத்தது இந்த ஆபரணங்கள். மங்களம் காத்த மன்னோ, இந்த ஆபரணங்கள் தான் உன்னுடைய மங்களத்தை காத்தது என்று அனுமன் வாயிலே வைத்து அந்த ஆபரணங்களை பற்றி சொல்லுகிறார். மிக அருமையான காட்சிகளை எல்லாம். இப்போ இந்த புலவன் வஞ்சி பாடினான். வஞ்சி என்றது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு, வஞ்சி பாடுதல்னா அரசன் மாற்றார் மண் கொல செல்கின்ற காலத்தில் வஞ்சி சூடி செல்லுதல். அப்படி சொல்லும்போது தாழார மார்பினான் தாமரைக்கண் சேந்தனவாய் பாழாய் பரிய வெளிவதுகுள் யாழாய் புடைத்தேன் இமர்கண்ணி பூங்கட் புதல்வர் நடைத்தேர் ஒலிகரங்கு நாடகம். தாழார மார்பினான் தாமரைக்கண் சேந்தன. அப்படி மாலை அந்த ஆபரணங்கள் இருக்கின்ற அரசனுடைய தாமரை பெண்கள் போன்ற கண்கள் சிவந்தனன்னா என்ன அர்த்தம்? நான் சொன்னேன்ல, அப்படி சிவந்துச்சுன்னா அந்த பக்கம்லாம் எரிஞ்சிடும். அப்படி எரிவதற்கு இந்த கிணை பறை தட்டாரி அது வஞ்சி பாடுதல்னு சொல்கிறது. இது புறநானூற்றிலே 378வது பாடல். 4000 ஆண்டுகளுக்கு முன் இந்த பாடலை இந்த ஊன்பொதி பசுங்குடையார் சொல்லுகிறார். இந்த புறநானூற்றிலே 203வது பாடல் ஒன்று, அது இந்த ஊன்பொதி பசுங்குடையார் சொல்லியது தான், பாடியது தான். அதில் ஒரு குறிப்பாக இந்த ராமாயண செய்தியை சொல்கிறார், வெளிப்படையாக சொல்லலை. இன்னும் ராமாயணத்தை அவர் துறை போயவர், அந்த ராமகாதையை ஆழ்ந்து தன் மனத்திலே வாங்கியிருக்கிறார் போல இருக்கிறது இந்த ஊன்பொதி பசுங்குடையார் என்ற அந்த புலவர் பெருமான். ராமகாதையிலே அவர் ஆட்பட்டிருப்பார் போல் இருக்கிறது. இப்போ இந்த 378வது பாடலில் வெளிப்படையாக சொன்னார். ஆனால் 203வது பாடலில் குறிப்பாக சொல்கிறார். என்ன குறிப்பாக சொல்கிறாருன்னு சொன்னால், அந்த இளஞ்சேட்சென்னியை பார்த்து, ஐயா பேரரசனே, உன்னை பார்த்து பரிசில் பெறுவதற்காக பாணர்கள் வருவார்கள். அப்படி வருகின்ற பாணர்களை பார்த்து நீ என்ன சொல்வாய் தெரியுமா? மிக்க காவலை கொண்டிருக்கின்ற அரண்களையோடு கூடியிருக்கின்ற அந்த நகரம் உனக்கு. நல்லா கவனிச்சுங்க. பாணர்களை பார்த்து சேட்சொல்லி சொல்லுவானா, இந்த இடத்துலேருந்து ஒரு 40-50 மைல் தொலைக்கல்லில் இருக்கக்கூடிய அந்த கோட்டை அது உனக்கு போ அப்படின்னு விடுவானா. அந்த கோட்டை இப்போ இவன்கிட்ட கிடையாது, அது இன்னொருத்தனுடைய கோட்டை, இன்னொரு அரசனுடைய அரண், என்னுடைய அரசனுடைய நகரம். ஆனால் இவன் என்ன பண்ணுவான், அந்த கோட்டை உனக்கு போயான்வானான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை வெல்லுவேன், அதை உனக்கு தருவேன். ஆக அந்த கோட்டை இவன் கையில் வர்றதுக்கு முன்னாடியே இந்த பாணனுக்கு அந்த கோட்டை உரியது, அந்த நகரம் உரியதுன்னு அவன் அதுக்கு முடி சூட்டிடுவானான் இந்த பாணனுக்கு. ஆரையில் அவர்காகவும் நுமது என பான்கடன் இருக்கும் வள்ளியோய் புன்கடன் எந்த நீ இரவலர் புறவே. ஒன்னார் ஆரையில், ஒன்னான பகைவர், பகைவருக்கு உரியதாக இருக்கக்கூடிய கோட்டை அது அவர்கிட்ட தான் இப்போ இருக்குது. அப்படி அவர்கிட்ட அந்த கோட்டை இருக்கும் பொழுது இறந்து செல்லுகின்ற பாணனை பார்த்து நுமது அந்த கோட்டை உனக்கு என அந்த பாணர்களுக்கு நீ வழங்குவாயே அப்படின்னு சொல்கிறார்.